ஹலோ நண்பாஸ், welcome back to new video. So இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, England and India fifth test மேட்ச்சில் ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட், அதாவது ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு தூண்கள் இல்லை அப்படிங்கலாம். ஸோ அது யார் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து டீமை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா captain, bowler, batsman and fielding. நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும், captain Benjamin Andrew Stokes. So அவர் இல்லை அந்த ஃபிஃப்த் டெஸ்ட்டில். ஸோ ஒரு big blow of England team. So அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே நமக்கு தெரியும். எப்போ எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ அப்போல்லாம் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. பர்டிகுலர்லி பவுலிங்கில் தரமாக பண்ணி கொடுத்துருக்காரு இந்த ஒரு சீரியஸை பொறுத்தளவு. ஸோ அவர் இல்லாதது பெரிய பெரிய minus point of England team point of வியூவில். அனதர் ஒன் சோப்ரா ஆர்ச்சர் கிடையாது, பிரைடன் கர்ஸ் கிடையாது, லியாம் டேவிட்சன் கிடையாது. ஸோ ஃபோர் பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்து டீமில். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்கப் பெத்தல் உள்ள வந்திருக்காரு, replacement of Liam Davidson. Another Jofra ஆர்ச்சருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ் அட்கின்சன் உள்ள வந்திருக்காரு. அண்ட் பிரைடன் கர்ஸ்க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் டாங்கி ஆல்ரெடி அவர் ப்ளே பண்ணியிருந்தார் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லாம். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் then captain Benjamin ஸ்டோக்ஸ்க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெமி ஓவர்டனை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தூண் இல்லை. ஸோ நல்லாவே தெரியும் Jaspreet bumrah. ஸோ Jaspreet bumrah இல்லாமல் இந்தியன் டீம் எப்படி அந்த பவுலிங் யூனிட் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா இந்த சைடு ben stokes கிடையாது, அந்த சைடு பார்த்தீங்கன்னா Jaspreet bumrah கிடையாது. ஸோ ரெண்டு டீமில் ரெண்டு முக்கியமான தூண்கள் இல்லாமல் எப்படி இந்த ரெண்டு டீமும் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ டெஸ்ட் மேட்சை பொறுத்தளவு தரமாக இருக்க போகுது. ஸோ Jaspreet bumrah கிடையாது, ரிஷப் பண்ட் கிடையாது, அண்ட் ஷர்துல் தாக்கூர் பிளே இடத்துலையும் வேறு ஏதாச்சும் ஒரு பிளேயர் உள்ள வரலாம். ஸோ ஒரு முக்கியமான மூணு சேஞ்சஸ் இந்தியன் டீம்லையும் இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் யார் யார் அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறேன். பட் பும்ரா கம்பல்சரி கிடையாது அண்ட் பண்ட்டும் கிடையாது. ஸோ இங்கிட்டு ரெண்டு முக்கியமான தூண்கள் கிடையாது அப்படிங்கும்போது இந்த டெஸ்ட்டை பொறுத்தளவு ஒரு தரமான டெஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஆல்ரெடி இந்த ஒரு சீரியஸே பார்க்குறோம், வேற லெவலில் இருந்திருக்கு. ஸோ இந்த ஃபிஃப்த் டெஸ்ட்டை பொறுத்தளவு இந்தியா வின் பண்ணி சீரியஸை ஈக்குவலைஸ் பண்ணுவாங்களா, இல்லை இங்கிலாந்து வின் பண்ணி சீரியஸை வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அஞ்சு நாளுமே தரமாக இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு டே பை டே நம்ம வீடியோ கண்டினியூஸாக போடுவோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதில் பார்க்குறேன் கைஸ். Thank you.